ஒரு நிலைப்பாடு தான் கொடுக்குதுங்க. அடுத்த ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காருங்க. இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாக செவ்வாய் அங்கே அங்கே தான் இருக்காரு. அதாவது கார்த்திகை இருபத்தி ரெண்டு வரைக்கும் செவ்வாய் அங்கே இருக்கார். கார்த்திகை இருபத்தி ரெண்டுக்கு மேலே தான் செவ்வாய் வந்து, அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி தான் செவ்வாய் அங்கே பயிற்சி ஆகிறாரு. அப்போ அது வரைக்கும் உங்களுக்கு அனுகூலம் தான். இருந்தாலும் செவ்வாய் ரெண்டில் போகிறது நல்லது தான், உங்களுக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ சூரியன், செவ்வாய், புதன் மூன்று கிரகம் சேர்க்கை பெற்று உங்கள் ராசியில் அமர்ந்திருக்குது. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கார். ராகு நாலில் இருந்தால் அந்நிய வீட்டில் குடியிருக்க சொல்லும். சொந்த வீட்டில் இருக்க முடியாது. சொந்த வீடு கட்டியிருந்தா கூட ஒரு அது ஒரு நேரங்காலம் சரியில்லை, வீட்டை மாற்றுங்க அப்படின்னு கூட உங்களுக்கு சொல்லுவாங்க. பூர்வ புண்ணியத்தில் சனி வேற வக்கரம் பெற்று வேறு இருக்கார். செவ்வாய் நாலு வக்கரம் பெற்றிருக்காரு. அப்போ பூர்வ புண்ணியத்தின் குலதெய்வத்தோட வழிபாட்டை செய்ய சொல்லுது. அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க நல்லது அப்படிங்கிற. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரம் பெற்று வேறு இருக்கார். அப்புறம் வக்கர கிரகத்தினால பெண் கிரகங்கள், அதாவது க துர்க்கையம்மன், காளியம்மன், இந்த மாதிரி அம்மனை வழிபாடுங்க அப்படிங்க. அதாவது ஆக்ரோஷமான அம்மனை வழிபடுங்க. சாந்தமான அம்மனோட ஆக்ரோஷமான அம்மனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு உங்களுக்குள்ள பிரச்சனை, அதாவது உங்களுக்குள்ள பிரச்சனை, இட பிரச்சனை, வீடு பிரச்சனை ஏதாச்சும் இருந்தால் கூட தீர்வாகக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அம்மன் வழிபாடு, அது காளியம்மன், துர்க்கையம்மன், இந்த மாதிரி பத்திரகாளியம்மன், இந்த மாதிரி துஷ்ட தேவதைகளை வழிபடுவது உங்களுக்கு நல்ல யோகத்தையும் நல்ல பலனை கொடுக்கும் நண்பர்களே. அடுத்த ராசியாக வரக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசி காலதேவனுக்கு ஒன்பதாவது ராசி. இந்த ஒன்பதாவது ராசியை பற்றி நம்ம பார்க்கணும்னா, இந்த ராசி வந்து ஒரு போராடக்கூடிய ராசிங்க, போர்க்களமுடைய ராசிங்க. ஆனால் இங்கே குரு அதிபதிங்க. அதாவது இவங்க வந்து எந்த ஒரு இலக்கையும் எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குறி வச்சா அந்த குறியிலேருந்து தப்பாது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் வக்கரம் ஆயிட்டார். உங்கள் ராசி அதிபதி எட்டில் வக்கரம் ஆயிட்டார். அப்போ எதுலேயும் ஒன்று அகப்பட்டுக்கிட்டீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை சிக்கிக்கிட்டீங்க, அது வந்து வெளியே வர முடியாத தன்மையாக இருக்குது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பு நிலை என்பது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாதகத்தில் தான் குரு வேறு இருக்கார், அடுத்து போக போகிறார் அங்கேயும். அப்போ குரு குரு உச்சம் பெற்று தான் இருக்கார் அப்படின்றது உச்சம் பெற்ற பலனே இருக்காதுங்க. உச்சம் பெற்ற பலனும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை தான் இருக்குது. உங்கள் ராசியில் வந்து அடுத்து வந்து பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது டிசம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் வர்றாருங்க. கார்த்திகை இருபத்தி ரெண்டுக்கு மேலே தான் வர்றாரு செவ்வாய் பகவான், பூர்வ புண்ணியாதிபதி வர்றாரு. அதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் பலத்தை கொடுக்கும். எது மூலியமாக பலத்தை கொடுக்கும் உங்களுக்குன்னா பொருளாதார நிலையமாகவும் உங்களோட குலதெய்வத்தோட அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குங்க. ஆனால் இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாக அவ்வளோ ஒரு பெரிய சிறப்பான யோகம் இல்லை. அவர் நீங்கள் வழிபாடு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னே சூரிய பகவானை வழிபடுவது சிறப்பை தரும். ஏன்னா உங்களுக்கு சூரியன் தான் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு சிவன் ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவது உங்களுக்கு சிறப்பை தருங்க, ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்குள்ள குரு வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய தன்மை உண்டுங்க.